அதை தான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்துக்களுக்கு அறிவில்லையான்னு திரும்ப நான் கேட்கிறேன். ஏங்க நீங்க பெரும்பான்மையா இருக்கிறீங்க, எல்லா கட்சியும் சிறுபான்மையாக தான் காட்டுறாங்க, எங்களை காட்டி தான் அவங்க வாக்கு கிடைக்கும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ நீங்களாம் என்ன பண்றீங்க? இப்போ இவங்க வந்தவொடனே பட்டியலினத்தார் என்ன பண்ண போறாங்க? ஆந்திராவுக்கு ஓடிடுவாங்க, இல்லை கர்நாடகா ஓடிடுவாங்க, இல்லை கேரளாவுக்கு ஓடிடுவாங்க. இல்லை அதான் அவர் சொல்ல வர்றாரோ? பயத்தை உண்டாக்கிடுச்சு. அதுதான் நான் சொல்லணும். என்ன ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. அதனால தான் வேக வேகமாக சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாரையுமே அவங்க சந்திக்கிறாங்க. எல்லா சிறுபான்மையினுடைய எல்லா ஆட்களையும் அவங்க சந்திப்பதற்கு காரணம் அதுதான். என்னைக்கு இந்த Aadhav arjuna அங்கே போய் சேர்ந்தாரோ அதுக்கு பிற்பாடு வேற மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு டோட்டலாக. தாமோ அன்பரசனை வரவழைத்து, நீங்கள் திரும்ப நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய வாக்குகளை நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் எங்களுக்கு இதெல்லாம் செய்யணும், சிறுபான்மையினர் எல்லாருக்கும் அதை செய்யணும். அங்கே யாராக இருந்தாலும் கிறிஸ்தவர்களும் இருந்தாங்க, முகமதியர்களும் இருந்தாங்க. இப்போ நான் ஒரு ஜீவோ கொண்டு போய் ஒரு ஆஃபீஸரை, கவர்மெண்ட் ஆஃபீஸரை காமிச்சு இந்த மாதிரி ஜீவோ இருக்குதுங்க அப்படின்னு சொன்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு, அதை செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு ஆர்டர் வரலங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆங்கிலிக்கன் சர்ச்சஸ் ஆர்ச் பிஷப் திரு சாமுவேல் குணசேகரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
Super sir. I U M L மாநாடு வந்து சிறப்பாக நடந்தது. அதில் mk stalin அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. குறிப்பாக ஐந்து அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல் அறிவிப்பாக என்ன இருந்ததுன்னா, உலமாக்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அதிகப்படுத்துவோம் அப்படின்றதுலேருந்து ஆரம்பிச்சு ஒரு ஐந்து அறிவிப்புகளை கொடுத்துருக்காங்க. அந்த ஐந்து அறிவிப்புகளுமே சிறுபான்மையினருக்கான அறிவிப்புகளாக தான் இருக்கு. இப்போ இங்க ஒரு சந்தேகம் வருது சார். நம்ம கடந்த காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா thiruparankundram இஷ்யூ எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல வந்து சிறுபான்மையினருக்காக நாங்கள் தான் இருக்கோம் அப்படின்னு குரல் கொடுத்ததா இருக்கட்டும், அங்க ஒரு அரசியல் செய்ததா இருக்கட்டும், இங்க இப்போ தேர்தல் வரப்போகுது அப்படின்ற சமயத்துல இந்த மாதிரியான அறிவிப்புகளை அவசர அவசரமா கொடுக்கறதா இருக்கட்டும், சிறுபான்மையினர்கள் எங்களுக்காக தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது மைனாரிட்டி ஓட்டர்ஸை நாங்க தான் வந்து எடுக்க போறோம் அப்படின்றத ஓப்பன் டாக்கா சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன சார்?
இப்போது இந்த மாநாட்டில் வந்து அருமையான முதலமைச்சர் கலந்து கொண்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் சிறுபான்மையினர் எவ்வளோ அக்கறையாக இருக்கிறாரு என்பதை குறித்து அவர் சொல்வதிலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இதே முழக்கம் தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆயிடுச்சு. சரிங்களா? ஏறக்குறைய அஞ்சு வருஷமாக இவங்க என்ன பண்ணாங்க சிறுபான்மையினருக்குன்னு சொல்லி கட்டாயம் அவங்க வெளிப்படையாக பேசணும். அந்த திட்டங்கள் கட்டாயம் மக்களிடத்தில், அது விசேஷமாக சிறுபான்மை மக்களிடத்தில் போய் சேர்ந்ததா இல்லையா, எங்கெல்லாம் சேர்ந்தது, எப்படி சேர்ந்தது, யார் பயனடைந்தார்கள் என்பதை திட்டமாக அவங்க சொல்லணும். அதை விட்டு திட்டங்கள் போட்டிருக்கிறோம், சிறுபான்மை இந்த திட்டங்களை நாங்கள் செய்ய போகிறோம், இன்னும் செய்ய போகிறோம் செய்ய போகிறோம்.
ம்
எப்போ நீங்கள் தான் வீட்டுக்கு போக போகிறீங்களே, வீட்டுக்கு போயிட்டு உங்கள் வீட்டில் உட்காந்து செய்ய போகிறீங்களா?
ம்.
இல்லை உங்கள் வீட்டு பணத்தை கொண்டாந்து கொடுக்க போகிறீங்களா? என்ன செய்ய போகிறீங்கன்ற திட்டமாக சொல்லணும்.
ம்.
சும்மா போட்டு செய்ய போகிறோம் செய்ய போகிறோம் இந்த திட்டங்கள் அந்த திட்டங்கள் அஞ்சு திட்டங்கள் என்ன பத்து திட்டங்கள்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்?
ம்.
அதாவது இந்த ஓய்வூதியம்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா, இது ஏற்கனவே சிறுபான்மையுடைய கிறிஸ்தவர்களுக்கும் ஏற்கனவே சொன்னது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதே மாதிரி ஒரு திட்டத்தை சொன்னாங்க.
ம்.
என்ன ஆலய ஊழியர்களுக்கு, ஆமாம் தேர்தல் வாக்குறுதியாக சொன்னாங்க, ஆலய ஊழியர்களுக்கு திருச்சபை ஊழியர்களுக்கு நாங்கள் வாரியம் அமைத்து அவர்களுக்கு நாங்கள் ஒரு பணத்தை நாங்கள் கொடுப்போம், உதவித்தொகை கொடுப்போம்னு சொன்னாங்க.
தேர்தல் வாக்குறுதியில. ம். ம்.
இதை ஏமாந்து போய் இந்த கிறிஸ்தவ மக்கள்லாம் என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு வாக்கு கொடுத்து அவங்கள வந்து ஆட்சியில் உட்கார வச்சுட்டாங்க. இப்போ மறுபடியும் இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ முஸ்லீம் சகோதரர்களுக்கு இப்படி ஒரு வாக்கை அவங்க கொடுக்குறாங்க. என்ன இவங்க வாக்கு தான் கொடுப்பாங்களே தவிர செயலில் எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், செய்கிறவன் யாரும் வெளியே சொல்லவே மாட்டான், செய்கிறவன் யாரும் சொல்லவே மாட்டான்.
சார், அரசியல் வேறு, நிஜ வாழ்க்கை அப்படின்றது வேறு. அரசியல்வாதிகள் கட்டாயமா என்ன செய்ய போறோம் அப்படின்றத சொல்லிதானே தீரணும்.
இல்லை இல்லை சொல்லணுமா, சொல்லணும், நான் சொல்ல வேண்டாம்னு சொல்லலை. உங்கள் திட்டங்களை நீங்கள் சொல்லுங்க, செயல்படுத்தினீங்களா அதான் என்னுடைய இது. இங்கே பாருங்க, நீங்கள் அஞ்சு வருஷமாக நீங்கள் ஆட்சி செய்றீங்க, ஆட்சி உங்கள் கையில் நம்பி நாங்கள் கொடுத்தோம். என்ன சிறுபான்மை அத்தனை பேருமே நம்பி உங்கள் கையில் நாங்கள் கொடுத்தோம். நீங்கள் நல்லா செய்யுங்க, நீங்கள் நல்லா செய்வீங்கன்றதுக்காக நாங்கள் கொடுத்தோம். நான் இல்லைன்னு சொல்ல, நானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக நான் முழக்கம் பண்ணிட்டு இருந்தேன். நான் என்னன்னா எப்படியாவது இவங்க வந்து எங்களுக்கெல்லாம் செய்வாங்க அப்படின்னு நினைத்து இவர்களுக்காக நான் வாக்கு சேகரித்து கொண்டு இருந்தேன். அப்படி எங்க அப்படிப்பட்ட எங்க எனக்கே நான் என் கூட சார்ந்த ஏறக்குறைய நூற்றி இருபது போதகர்கள் Alandur தொகுதியில மட்டும் என்னோடு கூட சேர்ந்து ஒத்துழைத்து பல காரியங்களை நாங்கள் அவர்களுக்காக செய்தோம். ஆனால் எங்களை எல்லாரையும் நடுத்தெருவில் நிற்க வச்சுட்டாங்க. அவங்க சொன்ன எந்த வாக்குறுதியும் எங்களை செய்யவே இல்லை. அது மட்டும் இல்லை, இதே முஸ்லீம் சகோதரர்கள் Alandur ஒரு பகுதியில் Alandur இல் ஒரு ஹோட்டலில் நாங்கள் வந்து ஒரு கூட்டம் வச்சிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு கூட்டம் வச்சு அங்கே உள்ள Alandur பகுதியின் திமுக எம்எல்ஏ தாமோ அன்பரசனை வரவழைத்து, நீங்கள் திரும்ப நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய வாக்குகளை நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் எங்களுக்கு இதெல்லாம் செய்யணும், சிறுபான்மையில் எல்லாருக்கும் இதை செய்யணும். அங்கே யாராக இருந்தாலும் கிறிஸ்தவர்களும் இருந்தாங்க, முகமதியர்களும் இருந்தாங்க. நாங்களாம் தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து நீங்கள் இதெல்லாம் எங்களுக்கு செய்யணும்னு சொல்லி கோரிக்கை வச்சோம். அப்போ அவர் ரொம்ப சந்தோஷமாக கட்டாயம் நாங்கள் செய்கிறோன்னாரு. இது வரைக்கும் ஒன்று கூட நாங்கள் வச்ச கோரிக்கையில் ஒன்று கூட நிறைவேற்றலை. சரிங்களா, ஒன்று கூட நிறைவேற்றலை. அதனால் இவங்க ஆயிரம் வாக்குறுதிகளை கொடுக்கறாங்களே தவிர முடிஞ்சு போச்சு கதை. நீங்கள் வீட்டுக்கு போக போறீங்க, வீட்டுக்கு போய் உட்கார்ந்து என்ன செய்ய போறீங்க? சும்மா இந்த மாதிரி நாங்களும் செய்வோம், நாங்கள் திட்டம் வச்சிருக்கிறோம், நாங்கள் திட்டத்தை வகுத்துருக்கிறோம், இந்த வாரியத்தை அமைச்சு வச்சிருக்கிறோம், இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? இப்போ கூட ஒன்றும் இல்லை, இன்னும் ஒரு பத்து நாள் இருபது நாட்களுக்குள்ள இப்போது தேர்தல் தேதி அறிவிக்க போகிறாங்க. இந்த பத்து நாட்கள் ஏதாவது செய்யுங்களா பார்ப்போம். நான் ஒரு சவால் கொடுக்குறேன் உங்களுக்கு, பத்து நாட்களை செய்யுங்களே. உடனே என்ன பண்ணுவாங்க?
சார், அதான் தொடர்ந்து இரண்டு மாதங்களா திட்டங்களா அறிவிச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் செஞ்சுட்டு தானே சார் இருக்காங்க.
அதான் அது மட்டும் இல்லைங்க, ஜியோ வேற போட்டுடுறாங்க, கவர்மெண்ட் ஆர்டர் போட்டுடுறாங்க. நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட ஒருத்தர் கேட்டேன், என்னங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஜிஓ வேற போட்டிருக்கிறாங்களே, இந்த ஜிஓ வந்து செல்லுபடி ஆகும்ல அப்படின்னு சொல்லும்போது அவர் க்ளீனாக என்ன சொன்னார்னா, ஜிஓ போடலாம், ஆனால் ஜிஓ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதுக்கு ஒரு ஆர்டர் போடணும் எங்கள் ஆஃபீஸர்ஸுக்கு. இப்போ நான் ஒரு ஜிஓ கொண்டு போய் ஒரு ஆஃபீஸர்கிட்ட, கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட காமிச்சு இந்த மாதிரி ஜிஓ இருக்குதுங்க அப்படின்னு சொன்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு, அதை செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு ஆர்டர் வரலங்க. புரியுதுங்களா? அப்போ மக்கள் மத்தியிலே ஜிஓ காமிக்கிறாங்களே தவிர, கவர்மெண்ட் ஆர்டரை காமிக்கிறாங்களே தவிர அதை செயல்படுத்துவதற்கு இன்னும் உத்தரவு போடலை. அப்போ இவங்களுடைய திட்டங்கள்லாம் பொய்யான திட்டங்கள் தானே இருக்குது. அதான் நான் சொல்ல வரேன்.
மைனாரிட்டி ஓட்டர்ஸை நம்ம பெறணும் அப்படின்றதுக்காக இவங்க செய்யற ஒரு முதல் வேலை இதுவா இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, நிச்சயமாக அதுதாங்க. அதாவது இப்போ எல்லா கட்சிகளுமே சிறுபான்மையுடைய வாக்கு தான் மெயினான வாக்காக நினைக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ இப்போ சிறுபான்மையருடைய வாக்குகள் நாற்பது சதவீதம் வைங்க. அதாவது நான் முஸ்லீம் எல்லாரும் சேர்த்து நான் சொல்கிறேன், கிறிஸ்தவர்லாம் சேர்த்து சொல்ல நாற்பது சதவீதம். மிச்சம் அறுபது சதவீதம் யாருக்கு? இந்த பெரும்பான்மையுடைய வாக்கு. அதில் அறுபது சதவீதமும் யாருன்னா இந்துக்களுடைய வாக்கு. இந்த இந்துக்கள் அறுபது சதவீதமும் நீங்கள் போய் வாக்குச்சாவடியில் நீங்கள் வாக்கு கொடுத்தீங்கன்னா அப்போ இவங்க சிறுபான்மையை நம்பி இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்துக்களுக்கு அறிவில்லையான்னு திரும்ப நான் கேட்குறேன். ஏங்க நீங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறீங்க, எல்லா கட்சியும் சிறுபான்மையாக தான் காட்டுறாங்க, எங்களை காட்டி தான் அவங்க வாக்கு கிடைக்கும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? பெரும்பான்மை நீங்கள் இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். ஏன் உங்கள் வாக்குகள் சரியானபடி முதல்ல வாக்குச்சாவடியில் நீங்கள் போய் வாக்குகள் போடுவதே இல்லை. வாக்குச்சாவடியில் போய் நீங்கள் வாக்குகள் போடுவதே இல்லை. அதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் அங்கே வெயிலில் போய் நிற்கிறது, யார் அங்கே கியூவில் போய் நிற்கிறது, ஏன் நம்ம போடணும், நம்ம போட்டால் இது ஜெயிச்சிருமா, இப்படியெல்லாம் ஒரு கேள்வியோடு கூட நீங்கள் இருப்பதினால்தான் இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் சிறுபான்மையரை சிறுபான்மையர்னு சொல்லி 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 சிறுபான்மையர்களை ஏமாற்றி கொண்டு இருக்கின்றார்கள்.
அதே மாதிரி IUML மாநாட்டில் இன்னொரு ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. பட்டியலினத்தை சேர்ந்த மக்களுக்கு நாங்க தான் ரொம்ப பாதுகாப்பா இருக்கோம், அவங்களுடைய அவங்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் ஏதாவது நடந்தது அப்படின்னா தட்டி கேட்கிற இடத்துல திமுக தான் இருக்கு, இதே பாஜக அரசு வந்தது அப்படின்னா இந்த இரண்டுமே இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காரு.
இல்லை, அவர் சொல்லுது உண்மைதான். ஏன்னா பட்டியலின மக்களுக்கு அவர் தான் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. இப்போ கடந்த சில நாட்களாக சில காரியங்கள் நடந்து நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. டிஜிபி ஆஃபீஸ் எதிரே என்ன என்ன பண்ணார், ஒருத்தரை வந்து அந்த பட்டியலின மக்களில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, நாலு பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிக்கிறாங்க.
ம் ம்.
என்ன அடி வாங்கினவர் மேலே தான் கேஸ் போட்டு என்ன பண்ணிருக்காரு, குண்டர் சட்டத்தில் உள்ள தள்ளி வச்சுட்டாங்க அவரை. சரிங்களா? அடுத்தது ஹைகோர்ட்டில், மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இன்னைக்கு நேற்று இல்லை, அந்த காலத்துலேருந்து பிரிட்டிஷ் காலத்துலேருந்து ஃபேமஸான ஒரு கோர்ட்.
ம்.
அந்த கோர்ட் வாசல்லேயே என்ன பண்ணுறாங்க, அதே பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான் என்ன ஒரு காரியத்தை செய்கிறாங்க. அப்போது அங்கேயும் என்ன ஆகுது, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்ல அடிப்பட்டவர் தான் அந்த கேஸ் போட்டிருக்கிறாங்களே தவிர யார் அவரை மோதினாலும் போடவே இல்லை. அங்கே பட்டியலினத்திற்கு அவங்க ரொம்ப சாதகமாக இருக்கிறார்கள். அதில் அவரே உண்மைன்னு சொல்லி ஒத்துக்கிறார். அதனால நான் அவரை பாராட்டுறேன். ஆனால் இன்னொரு காரியத்தை நீங்கள் சொன்னீங்க, பாஜக வந்தால் இதெல்லாம் நடக்காது, பாதுகாப்பு பட்டியலினத்திற்கு இருக்காது அப்படின்னு சொல்றதை பார்த்தா பாஜக வந்த உடனே பாஜக தான் ஜெயிக்க போகுது. இந்த சட்டமன்ற தேர்தல் இப்போ அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜக தான் ஜெயிக்க போகுது, அது வேற விஷயம்.
ம்.
என்ன இப்போ இவங்க வந்தவொடனே பட்டியலினத்தார் என்ன பண்ண போகிறாங்க, ஆந்திராவுக்கு ஓடிடுவாங்க, இல்லை கர்நாடகா ஓடிடுவாங்க, இல்லை கேரளாவுக்கு ஓடிடுவாங்க. இல்லை அதான் அவர் சொல்ல வராரோ, ஒரு அப்படி சொல்ல வராரோ?
ம்.
ஏன்னா இவர் வீட்டுக்கு போக போறாரு, இவர் வீட்டுக்கு போகிற கையோட என்ன பண்ண போறாரு, இவங்களெல்லாம் கையை பிடிச்சிக்கிட்டே கூட்டு போயிட போறாரு. என்ன பேச்சு பேசுறாரு? ஒரு முதலமைச்சர் மாதிரியா பேசுறாரு, ஒரு அரசியல்வாதி மாதிரியா பேசுறாரு, ஒரு மூத்த அரசியல்வாதி இப்படி பேசலாமா?
சார், தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் தான் இருக்கு. தேர்தல் எப்போ எந்த எப்போ நடக்க போகுது அப்படின்றத பிப்ரவரி மூன்றாம் வாரத்துல அறிவிப்போம் அப்படின்ற மாதிரி தேர்தல் ஆணையம் வந்து ஒரு தகவல் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த நிலையில ஒரு ஒரு கட்சியுமே தேர்தலுக்கான வேலை வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். திமுக சார்பில் வீடு வீடாக தெரு தெருவாக அந்த பிரச்சாரம் பயணம் மேற்கொள்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதை தாண்டி முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்தவங்களும் பரப்புரையை தொடங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இது மூலமாவும் என்ன மாதிரியான ஒரு கருத்து பரவுது அப்படின்னா, முஸ்லீம் ஓட்டர்ஸை நாங்க தான் பிரிக்க போறோம், அவங்க எங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தூண்டுதலா இருக்குமோ அப்படின்ற பார்வை ஊடகங்கள்ல பரவிட்டு இருக்கு. என்ன சார் உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது நான் நினைக்கிறேன், போன முறை நான் வந்தப்போ உங்களுக்கு பேட்டி கொடுத்தேன்னு நினைக்கிறேன், கிறிஸ்தவர்களை தூண்டிவிட்டு பரப்புரை செய்கின்றார்கள், அவர்களுக்கு சாதகமாக இந்த சிறுபான்மையின் தலைவர் இந்த காரியத்தை செய்துட்டு இருக்கிறாருன்னு நான் சொன்னேன் நினைக்கிறேன். இப்போது அதே விதமாக இப்போது முஸ்லிம் மக்களிடத்தில் இந்த காரியத்தை அவங்க தூண்டிவிட்டு செய்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இப்போவே அதாவது தேர்தல் அறிவிப்பு வருதோ இல்லையோ, தேர்தலை போல சில காரியங்களை அவங்க செய்ய முற்பட்டு விட்டார்கள். அதை பரப்புரை செய்வதற்கு சில காரியங்களை ஆரம்பித்து விட்டார்கள். அதனால தான் பாஜகவுடைய தொண்டர்களை பார்த்து நானும் என்ன சொல்கிறேன்னா, தெருமுனை கூட்டம் இப்பொழுது வைங்களேன். அருமையான திரு modi அவர்கள் செய்த இந்த தேசத்திற்காக செய்த காரியங்களையும், திரு அமித்ஷா உள்துறை அமைச்சர் இந்த இந்திய தேசத்திற்காக செய்த காரியங்களை பாஜக தொண்டர்கள் ஒருவேளை ஆங்காங்கே தெருமுனை கூட்டம் மாதிரி வைத்து ஜனங்களுக்கு மக்களுக்கு இதை சொன்னால் நிச்சயமாக இது தேர்தல் பரப்புரையோ இல்லையோ, தேசத்தின் நன்மைக்காக பிரதமரும் உள்துறை அமைச்சரும் செய்த நற்காரியங்களை சொல்வதில் நல்லதுதான் என்று சொல்லி நான் சொல்ல வரேன். அதனால் இது இதெல்லாம் முன்கூட்டியே அவங்க செய்யறது என்பது ஒரு பயத்தை உண்டாக்கிடுச்சு. அதுதான் நான் சொல்லணும். என்ன ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. அதனால தான் வேக வேகமாக சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாரையுமே அவங்க சந்திக்கிறாங்க. எல்லா சிறுபான்மையினுடைய எல்லா ஆட்களையும் அவங்க சந்திப்பதற்கு காரணம் அதுதான். எப்படியாவது இந்த முறை அவங்க ஜெயிச்சு வரணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆனா இருபத்தி ஒண்ணு தேர்தல் களம் அப்படின்றது வேற மாதிரி இருந்தது. இருபத்தி ஆறுக்கான தேர்தல் களம் அப்படின்றது கண்டிப்பா வேற மாதிரி தான் இருக்கும். என்டிஏ கூட்டணி வந்து இப்போ ரொம்ப வளம் வாய்ந்த கூட்டணியா மாறிட்டாங்க.
நிச்சயமா,
அமமுக, அதிமுக, பாஜக, அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமக இவர்கள் இருக்கும் பொழுது இன்னும் ஒரு சில கூட்டணி கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தகவலையும் கொடுத்திருக்காங்க.
ஆமா,
அப்படின்றப்போ இதுவே வந்து ரொம்ப பலம் வாய்ந்த கூட்டணி அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது.
நிச்சயமா நிச்சயமா
ஸோ இன்னொரு பக்கம் வந்து தவெக அப்படின்ற ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சி இப்போ வந்திருந்தாலும் அவங்களுமே வந்து சிறுபான்மையினருடைய வாக்குகளை பிரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்றப்போ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது என்னதான் நம்ம முற்பட்டாலும் இது நடக்குமா, வெற்றி பெற முடியுமா அப்படின்ற சந்தேகத்தை தானே சார் இருக்குது.
நிச்சயமா அந்த பயத்தில் தான் அவங்க செய்கிறாங்க. ஏன்னா இருபத்தி ஒன்றில் ஒன்று அவங்க பயப்படலை எனக்கு தெரிஞ்சு. எப்படி நம்ம ஜெயிச்சிருவோம், மக்கள் நம்ம பக்கம் இருக்கிறாங்கன்ற நிலைப்பாடில் இருந்தாங்க. ஆனால் இருபத்தி ஆறில் அப்படி இல்லை. அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, மக்கள் நம்மளை கவித்து விடுவார்கள், நிச்சயமாக நம்ம கவிழ்க்கப்படுவோம், ஆகவே மக்களை சந்திக்க வேண்டும், மக்கள் மத்தியிலே நாம் போய் பேச வேண்டும் என்கின்ற நிலைக்குள்ளாக தள்ளப்பட்டு விட்டார்கள். ஆகவே தான் இந்த பரப்புரைகளை இப்பொழுதே ஆரம்பித்து விட்டார்கள்.
நிறைவா வந்து ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப கரூர் சம்பவம் நடந்து மூன்று மாதங்களுக்கு மேல ஆயிடுச்சு. Aadhav arjuna அவர்கள் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு வச்சிருக்காரு. திமுகவினுடைய சூழ்ச்சி தான் காரணம். இந்நேரம் தவெக தலைவர் Vijay அவர்கள் இருந்திருந்தால் தமிழகத்துல இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருப்பாரு, முடிச்சிருப்பாரு. ஆனா இது போக முடியாத காரணம் திமுகவினுடைய சூழ்ச்சி அப்படின்றத அழுத்தமா கொடுத்திருக்காரு சார்.
நிச்சயமா அவர் சொல்றது நூற்றுக்கு நூறு சதவீதம். ஏன் அவர் இந்த வார்த்தையை அவர் சொல்றாருன்னா, அருமையான ஆதவ் அர்ஜுனாவும் அருமையான முதலமைச்சருடைய மருமகன் இருக்கிறார்ல, உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும்.
ம்
அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து கூட்டு தொழிலை செய்து கொண்டிருக்கின்றால். டெல்லியிலேயே ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஆஃபீஸ் வச்சிருக்கிறாங்க, ஒரே பில்டிங்கில். இந்த இந்த ஆஃபீஸ் Aadhav arjuna பக்கத்து பக்கத்து ரூம் வந்து நம்முடைய முதலமைச்சருடைய மருமகனுடைய ரூம். ஆக ரெண்டு பேரும் அடிக்கடி டெல்லியில் சந்திச்சுக்கிறாங்க. ஆக ரெண்டு பேருடைய உறவாடுதல் நிச்சயமா இதை குறித்து கட்டாயம் இருந்திருக்கும். கரூர் சம்பவத்தை குறித்து கட்டாயம் பேசியிருப்பால், பேசாமல் இருந்திருக்கவே மாட்டார்கள். ஏன்னா மாட்டினுடைய மருமகன் தான் நம்ம Aadhav arjuna, முதலமைச்சர் மருமகன் தான் இன்னொருத்தர், பேர் சொல்ல நான் விரும்பலை, சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப டியர் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் அதனால் என்னதான் ரெண்டு மருமகன்களும் இருந்தாலும் ரெண்டு மருமகன்களும் என்னதான் பண்ணுவாங்க, நிச்சயமாக ஒருத்தரை ஒருத்தரை கவுத்து வைக்கிறது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு திட்டங்களை வகுப்பாங்க. ஆக Aadhav arjuna சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. அதனால தான் அதுக்கு பிற்பாடு என்ன பண்ணலை, எந்த விதமான மக்கள் மத்தியிலும் அருமையான திரு Vijay அவர்கள் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. உண்மைதான் அது.
இல்ல சார், இப்போ விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. தவெக தரப்புலையும் தவறுகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தானே விசாரணையில தகவல் வந்துகிட்டு இருக்கு. அப்படின்றப்போ மொத்தமா திமுகவினுடைய சூழ்ச்சி அப்படின்றது எப்படி நம்மளால சொல்ல முடியும்?
இல்லை இல்லை, அது உங்களுக்கு எனக்கு மட்டும் தெரியும். தாவேக்கால தவறு நடந்திருக்கிறது உங்களுக்கு எனக்கு மட்டும் தெரியும். ஏன்னா நிச்சயமாக தாவேக்கால தவறு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த கூட்டத்துக்கு நேரத்திற்கு நேரத்திற்கு போயிருக்கணும். கூட்ட நெரிசலை தவிர்த்து இருக்கலாம். ஒன்று, கூட்ட நெரிசல் இப்படி இருக்குன்னு சொல்லும் பொழுது தாங்களே என்ன பண்ணியிருக்கலாம், அந்த நேரம் அந்த டெட் பாயிண்ட் வரைக்கும் போகாதபடி முன்கூட்டியே நின்று சில காரியங்களை செய்திருக்கலாம். இல்லை இவ்வளோ கூட்டம் இருக்குது, தவிர்க்க முடியாத காரணத்தினால் Vijay அவர்கள் திரும்பி விட்டார்கள் சென்னைக்குன்னு சொல்லி சொல்லி கூட மக்களை காப்பாற்றி இருக்கலாம். எத்தனையோ காரியத்தை செய்திருக்கலாம். ஆனால் இதெல்லாமே எல்லாரும், அதாவது இதில் எனக்கு தவெக மேலேயும் சந்தேகம் வருது, திமுக மேலேயும் சந்தேகம் வருது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் மக்கள் மேலே எந்த விதமான ஒரு கரிசனையோ ஒரு அன்போ இல்லை மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வோ இவங்களுக்கு கிடையவே கிடையாது.
ரெண்டு பேருக்குமே.
ரெண்டு பேருக்குமே கிடையாது.
ம்
திமுக அந்த அஞ்சு வருஷத்துல குடும்ப ஆட்சி நடத்துறாங்க, குடும்பம் தான் என்ன எவ்வளவு பணம் சம்பாதிக்கணும் சம்பாதிச்சிருக்கிறாங்க.
ம்
அதே தாவேக்கால என்ன கொஞ்சம் ஓரளவுக்கு ஒழுங்கா போயிட்டு இருந்தது. என்னைக்கு இந்த Aadhav arjuna அங்கே போய் சேர்ந்தாரோ அதுக்கு பிற்பாடு வேற மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு அது டோட்டலாக. சரிங்களா? அங்கேயும் வந்து ஒரு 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 பகுதி செயலாளரோ அல்ல வட்ட செயலாளரோ தாவேக்கால இருக்க வேண்டும் என்ற பல லட்சங்கள் கொடுத்து தான் அவங்க அந்த பதவியை ஏற்று ஏற்றிருக்கிறாங்க. என்ன இதெல்லாம் நடந்திருக்கு, நான் கேள்விப்பட்ட காரியங்கள் இதெல்லாம். ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ளவரே இதை சொன்னார், இந்த மாதிரி நான் கொடுத்து தான் நான் சேர்ந்தேன் அப்படின்னார். அதனால் இது வேற விதமாக மாறிடுச்சு. ஆக திமுகவும் தாவேக்காவும் ஒன்று தான் அப்படி தான் நான் சொல்லுவேன். என்ன அதனால் இவங்களும் சிறுபான்மையில நோக்கி ஓடுறாங்க, தாவேக்காவும் சிறுபான்மை நோக்கி ஓடுது. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கட்டும், நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவ்வளவு நேரம் கேட்ட கேள்விகள் அனைத்துக்குமே ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.